மன்னது மன்னன் மன்னன் நடுமாத்திரை அந்த வீர துரியோதனன் வந்தேன் வந்தேன், கபட்ட துரியோதனன் வந்தேன் வந்தேன், நாரச துரியோதனன்
மகாராஜா வணக்கம் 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 ஐயா.
மந்திரியாரே,
மகாராஜா
என்னுடைய அருகிலும் இருக்க மந்திரி இங்கே
அழைத்து வருகிறேன் மகாராஜா.
சீக்கிரமாக.
பையா பபுனு, பையா பபுனு,
நீ போடா, வந்து வழியா சூத்தம் முடிச்சு கப்புனு.
மகாராஜா வரும்படி உத்தரவுடா.
மகாராஜா வரும்படி உத்தரவு நீ போடா, என்ன எதுக்குடா கூப்பிடுற?
டேய் உனக்கு மகாராஜாடா.
ஓ, எனக்கு மகாராஜா, நான் வரணுமா?
ஆமா ஆமா.
வரண்டா வரண்டா வரண்டா. அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, அடி ஒத்தையில போறவளே நீ வா பையா. அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, நீ ஒத்தையில போறவளே நீ வா பையா.
ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, ஒத்தையில போறவள நீ வப்பையா.
அடியாலே இல மேல அடியாத்தா கூதி தலை மேல வாயா.
ஏன்டா?
ஏண்டா ஆலே ஆலே இளமேல ஆத்தா
ஆ பூ கூட உனக்கு எப்படி கேட்டுச்சு?
இல்ல அப்படியே தான் கேட்டுச்சு.
ஏன்டா என்ன கூமுட்டை?
டேய் கூ முட்டை இல்லடா, கூ முட்டை.
வாத்து முட்டையா?
அட காக்கா முட்டை இல்ல, வாத்து முட்டை இல்ல, கோழி முட்டை இல்ல, அட திக்கலே.
கொக்கு முட்டை. ஓ கிடாய் முட்டை.
அடா
அதுவும் இல்லையா?
அதுவும் இல்லடா, மாடு முட்டை போடுதா?
மாட்டு முட்டை. அப்படி கேள்விப்பட்டேன், மத்தாலக்காரன் சொன்னான்.
அட போடாங்க. டேய் மகாராஜா உனக்கு மகாராஜா வரும்படி உத்தரவு.
எனக்கு மகாராஜாவா?
ஆமா
ஏய் மகாராஜா என்ன கூப்பிட்டாரா?
ஆமா.
அவன் கூப்பிட்டான், நான் என்று வர வேண்டும்.
யா
போடாங்கம்மா தேவடியா மகனே அப்படியே சொல்றான்.
அவன் கூப்பிட்டா நான் ஏன்டா வரணும்? போடா.
யாரா கேக்குது?
நீ உக்கா நீட்டுன்னு போகா.
ஏ அப்பதான் குடுறான் எங்க அக்காவை.
ரைட்.
கொடுக்குறது வந்து கூட்டணும் போ.
இவனும் எப்பதான் சார் டவைஸ் பண்றதுக்கு பிளானா கரான். அப்போ ஏய்
டேய் பின்ன ஏன்னா மகாராஜா கூப்பிடுறாரு? ஏ பையா, நீ சொன்னது அப்படி சொன்ன விட்டு விட்டா கொடுக்குறாரா?
என்னான்னு சொன்ன?
வர முடியாத பழத்தை விட மகனே எனக்கு மந்திரம்
நான் உன்னா சொன்ன, நீ அவனா சொன்ன அடிக்காதுக்கு வேணாம்.
இல்ல இப்படி சொல்றதா காட்டின்னு சொல்லிட்டா.
டேய் இதை பாரு, நான் சொல்ற மாதிரி போய் சொல்லு.
ஆ சொல்ற மாதிரி ஆ பேர் இருக்கு.
ஆ பப்புனு பையனு ஒரு பேர் இருக்கு, அந்த பேரிட்டு கூப்பிட்டா வந்துடுறான்னு சொல்லு.
எப்படி
அடே தீர்த்தமலையில தீர்த்தம் குடிச்சவனே
அப்படின்னு கூப்பிட்டா வந்துருவேன்.
வந்துடுறானா? எப்படிமா?
மகாராஜா
வந்து விட்டாரா மந்திரி?
மகாராஜா, மந்திரிக்கு புதுசா ஒரு பேர் வச்சுக்காங்களாம்.
என்ன பேரு?
அடே பையா பாபனே, தீர்த்த மலையிலே தீர்த்தம் குடிச்சவனே.
ஆமா,
ஐயப்பா
எப்படி சிரிப்ப?
என்னடா பேரு?
தீர்த்த மலையிலே தீர்த்தம் குடிச்சவனே அப்படின்னு கூப்பிட்டா வந்துடுறான்.
அப்படி அழைத்ததே உண்டானால் நிச்சயமாக கண்டிப்பாக.
கண்டிப்பா உண்மைதான்.
அடே மந்திரி, என்னடா சொன்னா?
தீர்த்தம்
தீர்த்த மலையிலே தீர்த்தம் குடிச்சவனே
அப்படின்னு கூப்பிட்டா வந்துருவான்.
அப்படின்னு கூப்பிட்டா வந்துடுறான்.
அடே மந்திரி, தீர்த்தமலையில தீர்த்தம் குடிச்சவனே.
ஏண்டா எங்க சாந்தம்மா மூத்தத்தை குடிச்சவனே.
பையன் இல்லடா பையன்.
அப்படியெல்லாம் நீங்க சொல்லுங்க தானே நான் இன்னும் கல்யாணமே பண்றதுக்கிறேன்.
ஏன்னா அப்ப கோயம்புத்தூர் நாட்டு போனப்பா வீட்டுக்கு தெரியாத போய் ஒழிச்சிட்டு இருந்தேன்.
ஆ யா
ஒரு மாசம் நாத்திர ஒழிச்சிருந்தான்.
டிரைவிங்.
அப்பா டிரைவிங்க. ஏய் நீ வாடா, விட்டு விட்டா கொடுக்குறாரு வாடா.
ஏய் ஏன்டா ஏன்டா பொங்கலே முடிஞ்சிருச்சு, இவ்வளோ நேரத்துக்கு அவன்டா கரும்பு அடிக்கிறவன்?
கரும்புலடா, விட்டு விட்டா கட்டு கட்டா கொடுக்குறாரு.
ஆ கரும்பா?
ஏய் அது இல்ல,
ஆ ஓ பணம்
சாப்பாடு.
வந்து பாரு, என்ன விட எனக்கு விட உனக்கு நிறைய கொடுப்பாரு.
பணம்னால பணம் வாயம் திறக்கின்ற மாரி நீ திறக்கிறாப்பா.
அப்படியேப்பா எவ்வளவு காசு கொடுத்தா முன்னாடி ஓடிடுவேன்.
ஏய் ஆமா ஆமாம் பணம் பணம் அதான் 10 ரூபாய் ஆட்டே பார்த்தேன்.
ஆமாம்மா, எங்க எங்க ஒரு 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா வந்தா அங்கே ஓடிடுவேன்.
அது என்ன உண்மைதான்.
ஆ ரைட்டு, ஆ
இங்க 1500 ரூபா கொடுத்தாங்கன்னா நாளைக்கு 2000 ரூபாய் கொடுக்குறதுக்கு எக்ஸேப்.
ஆ ரைட்டு. அதான் ஆ ஆ ஆ
இதை பாரு, இப்போ நான் வரணுமா? நான் வரணும்னா எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, அப்படியே போறேன் சரியா?
ஆ ஆ
நான் பாத்துக்கிறேன், நீ போடா போடா.
நானும் அக்கா ஓடுவாங்க.
சரி போடா சித்தப்பா.
அரே ராஜா ராஜா வந்தனோ மகாராஜா வந்தனோ, ஐயா ராஜா ராஜா வந்தனோ மகாராஜா வந்தனோ, ஐயா ராஜா மகாராஜா, ஐயா ராஜா மகாராஜா, ஐயா கோடி கோடி வந்தனோ உனக்கு கோடி நாடி நாடி வந்தான உனக்கு நாய்க்கு சந்தனம்.
டேய், ஒரு பெரியவங்களை பார்த்தா சிறியவங்க என்ன செய்யணும்?
மகாராஜா மயிறு,
யாருக்குடா மயிறு?
மகாராஜா மயிறு.
ஏண்டா ஒரு மகாராஜா வருகிறார் என்றால் எப்படி இருக்கும்?
அப்படியே தாங்க, அப்படியே தான்.
எப்படி?
அம்மா நான் வாசம்.
டேய்,
ஏடா ஆ இவங்க தான் எங்க சின்ன வீட்டுல.
யார் அது? யார் அது? டேய், எல்லாருக்கும் தெரியுற மாதிரி பேசுற.
ஆ
எழுற மேடம்
ஏங்க அவங்க உட்கார சொல்றாங்க.
எடுத்து பேசுறா. யார் அது?
அவங்க தான் எங்க சின்ன வீட்டுல.
உங்க அக்காவா?
ஆ சின்ன வீட்டுலங்க.
யாரு? உங்க சின்ன வீட்டுல.
ஆ
சின்ன வீட்டுல பேர் என்ன?
அதான் சாந்தா.
உங்க சின்ன மனைவி பேரு?
சாந்தா.
உங்க பேர் என்ன?
என் பேர் அரவிந்தன். அறையா தான் எப்பயுமே முழுசாக்குவாது. மகாராஜா கிட்ட ஏமா ஏமா அடிக்க வரமா.
ஒரே சந்தோஷமா கோலாகலமா கிடையாது. பொங்கல் கொண்டாடுறத விட இது அதிகமா கொண்டாடுறது.
ஏண்டா முன்னே வந்து சூத்து மாவு சுரி சுரின்னு அடிக்கிறான்னு சொல்லி ஒரே வார்த்தை வந்துட்டுனா பணம் கொடுக்குறானா? பணம் எங்கடா மயிரா கொடுக்குறான்? மகாராஜா ரொம்ப கோபத்துல இருக்கிறாரு.
ஒரே ஆனந்த சந்தோஷமா இருக்கிற.
மகாராஜா ரொம்ப கோபத்துல இருக்கிறாரு.
கோபத்துல இல்லடா, கோபத்துல.
கோபத்துல இருக்கிறாரு. அவருக்காக ஒரு பாட்டு பாடலாம்.
பாடிடு.
பாடலாமா? ஏ சிறகு சம்பா நெல்லு குத்தினா சோரி சமைச்சிருக்கேன் மாமா, சோரி சமைச்சிருக்கேன்.
சப்பிட்டு போறீங்கெல்லாம் வரும். சப்பிட்டு போறீங்க இல்லை இல்லை.
சேலத்து மாமல தார் எடுத்து நல்ல ரசமா வச்சிருக்கேன் மாமா, ரசமா வச்சிருக்கேன். நீங்க சாப்பிட வாரீங்களா இல்ல தோப்புக்கு போறீங்களா? நீங்க சாப்பிட வாரீங்களா இல்ல பப்புனு பையன் தான் சாப்பிட்டு போ
என்ன செய்யணும்? என்ன செய்யணும்?
பப்புனு வீட்டுல வந்து சாப்பிட்டு போறீங்களான்னு கேளுங்க.
சாப்பிட்டு போறீங்களா?
நீ சோறு போடுறது
இல்லைங்க, வரும்போது பிரச்சனையோட வந்த ஒரு குவார்டர் கொடுத்தா தான் சாப்பிடுவோண்ணா.
ஏன்டா திருவிழான்னு வரவே இவங்க சுத்துரு பறந்து போறான்.
ஆ ஆ
நாட்டு கோழி இருக்கிறான்னு. அப்புறம் பார்த்தா பிராய்லர் கறி பற்றி வைக்குங்க.
பிராண்டில் கறி வரணுமா? மகாராஜா கால் மேலே அடிக்காதுங்க.
அடித்தால்
புதூர் காளியம்மாளை கொடுத்துக்கிறேன்.
என்ன விட்டு இருக்கிற?
காளாங்க.
காலை விட்டு இருக்கிற.
ஆமா, அது என்னன்னு கேளு.
அந்த காலை எங்கேயும் வச்சு இல்லாமே என்ன
புதூர் நந்தி சேர்த்தா காலை கொடுக்குறேன்னு கொடுத்துருக்குறோம்.
புத்தூரு அவன் சாகட்டுமே.
அவன் சத்தம் எங்கன்னா மயிறு. அவனை சொன்னா உனக்குன்னா புளுத்தி கோவம் வருது.
என்னடா? டேய், மூடுவாயே. டேய், உன் வாயை மூடுறா.
அதுனா சூப்பர். ஓ ஏன் வாயா மூட்டாங்க.
நாம பேசிக்கொண்டிருந்தால் பேசிக்கொண்டே இருக்கலாம். என்ன? டேய்,
அடுத்து முதுகு மேல அடிச்சிட போறீங்க. முதுகு மேல ஆபரேஷன்
ஏண்டா வாங்க, முதுகு மேல அடிச்சா
ஆபரேஷன் ஆபரேஷன்.
உன் அம்மாடா என் செத்து சொல்றா தேவடா.
தாத்தா காப்பாத்துவாரு.
அவன் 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 மத்தாலக்காரன் மத்தாலக்காரன்.
யார் சாகணும்?
ஆசை ஆசை எப்பொழுது பேராசை
யாருக்கு பேராசை?
அவனுக்கு அவனுக்கு
என்ன பாருங்க, என்ன அடிக்க அடிக்க இவனுக்கு ரொம்ப ஆசை இருக்குதான், பேராசை. இதெல்லாம் கொடுத்து பாருங்க.
நிறைய சாப்பிடணுமா?
தெரியாத பையனுக்கு
எனக்கு சொல்லி கொடுத்ததுக்குள்ள இவன் தான். எவ்வளவு அடிக்கிற அடிச்சுக்கோ.
உரைத்த வண்ணமே எப்படி இருக்கிற?
நான் சொல்லல, நான் உன் பக்கம்.
யாரு பாத்தியா மகாராஜா, உன்னாவே அவன் உன் பக்கம் வாழ்றான்.
யார் பக்கம்?
உன் பக்கம் உன் பக்கம்ன்றான் அவன்.
யாருத? யாருத?
இல்லைங்க அவன் சொல்றாங்க.
டேய்,
கொலையா மூணு ரவி.
அறிவில்லாதவனே.
அருவூருங்க அங்குது அங்கே இருக்குது.
அறிவு.
ஓ அறிவா?
ஒரு மனிதா பிறந்தால் ஆணா பிறந்த அறிவு இருக்கணும், பெண்ணா பிறந்தா புத்தி இருக்கணும்.
ஆ ஆமா ஆமா, புளிச்சிக்கும். புத்தி புத்தி புத்தி.
புத்தி இல்லாதவன் எதுக்கு சமம்?
ஆ ஆ எதுக்கு?
புத்தி இல்லாதவன் ஆணுக்கு 5 அறிவு, பெண்ணுக்கு எத்தனை அறிவு?
அதுக்காங்க. ஆமா ஆமா. ஆ 10 அப்படின்னா சொல்லி சொல்லி தானே எங்க ஆயா சாவச்சிட்டுவா.
ஏன்னா உங்க ஆயால ஒழிச்சவனா நீ.
நானா?
ஆமா, ஓயம் துட்டு கொடுக்கலப்பா.
ஓய்
அது ஒரு நாள் ஓயா துட்டு நாங்க கேட்டோம் கொடுக்கல, அதான் கல் எடுத்து மண்டமலம் போட்டாலும் கூட சொல்லுவாங்களா?
டேய், உங்க ஆயாரு உன்னை வளர்த்தவங்க, ஈர்ந்தெடுத்தவங்க யாரு?
ஆ யாரு?
உங்க அம்மா.
யார் உங்க அம்மான்றா? எங்க அம்மா.
எங்க அம்மாடா.
அட உங்க அம்மா எங்க அம்மாடா.
உங்க அம்மா.
அட உங்க அம்மா, எங்க அம்மாடா.
இது உங்க அம்மா தான்டா.
சரிடா, எங்க அம்மா தான்டா.
டேய் சரி, உங்க அப்பா பேரு என்ன?
நீ சொல்றதாங்க. ஆ ஆ. எங்க அப்பன் பேரு பெருமாள்.
உங்க அம்மா பேரு?
சித்ரா.
யாருக்கு பிறந்த?
எங்க அம்மாவுக்கு
உங்க அம்மாவுக்கு?
நான் பிறந்தேன்.
கண்டிப்பா, நிச்சயமா, இந்த காளியம் சத்தியமா?
ஆ சத்தியமாவே. உன் மேல சத்தியமாவே.
எப்படியா பையன் எனக்கு பிறந்தவனா நீ?
உனக்கா?
நான் ஏன் அடிக்கடிக்கு வந்தேன் தெரியுமா?
ஏன் வந்த?
உங்க அம்மாளுக்கு எனக்கு ஒரு கனெக்ஷன்.
குவார்டர் வாங்கிட்டா தானே ஓத்துக்கு வந்த.
டேய்
எனக்கு அப்பயே தெரியும் குவார்டர் வாங்கிட்டு தான் வருவேன்.
என்னன்னு என்னை பார்த்தா அப்படி திருத்து பையா.
சத்தியமா அப்படிதாங்க.
திருடனுக்கு என்ன வாய்த்த மொன மொனமுத?
ஆ
திருடனுக்கு திருட்டு புத்தி.
திருட்டு கூதி, திருட்டு புத்தி.
அடிக்கூடாதுன்னு பாக்குறேன்.
அடிச்சுட்டு அடிக்கூடாதுன்னு பாக்குறானா.
அப்படி இருந்தாலும் நான் யாரு?
அப்படி இருந்தாலும் யாரு சேர்ந்தவன்?
எந்த நாட்டுக்கு சேர்ந்தவன்? யாருடைய பிள்ளை?
யாருடைய பிள்ளை?
எதுக்காக வெளிப்பட்டு வந்திருக்கிறேன்?
எதுக்காக வெளிப்பட்டு வந்திருக்கிற?
தாயாரு, தந்தையார்?
ஆ தாயார் யாரு? ஆ அதாங்க நீங்க சொன்னீங்களா தாயார். ஆ எடுத்து வயிடா வாயில புளுத்தி.
என்னடா வைக்கிற?
அன்புங்க, அன்பு அன்பு.
கண்ப வைக்கிறியா?
ஆ எல்லாம் வேணாங்க, சாமி வேணாம்.
வா ஏய் வாடா தம்பி.
ஆ சொல்லுங்க அண்ணா.
புத்தி உள்ள மந்திரி, புத்தி உள்ள மகாராஜுக்கு புத்தி உள்ள மந்திரி இருக்கிற வேண்டிய பதில் மகாராஜா வர நேரம் வேண்டிய பதில் தப்பில்லாமல் தடையில்லாமல் வார்த்தையாகப்பட்டது பிழை இல்லாமல் வந்து கொண்டிருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஆ வர நேரம். ஆ ஆமாம் ஆமாம். தடை இல்லாமல். ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்.
இன்னைக்கு வா மாமா வா. உன்னை அடிக்கலாமா அடிக்கூடாதா?
அது காலையில் கூப்பிட்ற மாதிரி வாமாமான்றதா. ஆமாம் ஆமான்ட்டுங்க.
டேய் தேவடியா பையனே.
சரி தாத்தா விடு தாத்தா பார்த்துக்கலாம்.
அப்படி தாயார் தந்தையார்
இருந்தாலும் அதான் பாருங்க, உங்க அம்மா யாரு, உங்க அப்பா யாரு, உங்க ஆயா யாரு, உங்க ஆயா மேல உங்க தாத்தா யாரு, உங்க பாப்பா யாரு, உங்க பாப்பா மேல உங்க மச்சான் யாரு, அதெல்லாம் சொல்லுங்க.
ஏய் ஏறவன் யாரு யாரு?
யாரு யாருன்னு கேட்க.
என்னடா படிச்சிருக்கிற? என்ன படிச்சிருக்கிற?
நான் என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன்.
என்ன படிச்சிருக்கிற?
BALT B மேல பல்டி.
கண்டிப்பா உன் உடம்புக்கும் உன் முகத்துக்கும் உன் வாய்க்கும் உன் கண்ணுக்கும் அதே படிப்பு கரெக்ட்.
ஆ ஆ ஆ ஆ சூப்பர் பொருத்தமாக்குமே.
ஏண்டா கொஞ்ச நாளா இருந்தா உன்ன தூக்கிட்டு தான் போயிட்டு இருப்பாங்க.
ஆ
படிப்பை விட்டு வந்துட்டதுனால தப்பிச்சேன்.
எங்க தூக்கிட்டு போயிட்டு, எங்க தூக்கிட்டு போயிட்டு போங்க?
ஸ்கூலுக்கு தூக்கிட்டு போறதுக்கு ரெடியா தான் இருந்தாங்க.
தாயார் காந்தாரி அம்மன்.
உங்க தாய் காண்டியாரி போனவளுக்கும்.
ஏ பையா தேவடியா பையா, 12 மணி ஆச்சுடா.
சரிங்க.
தாயார் காந்தாரி அம்மன்,
ஆ அதுவே எனக்கு வாங்கி நுழையுது நீ சொல்லி நான் உங்க மாட்டேன் கட்டிக்கிறேன்.
தந்தையார் திருராஜ்ய மன்னன்.
ஆ திட்டு தேவடியா போட்டு
திருட்டு பையன்.
ஏன்னா டேய் வேணாடா சார், வெடிக்கிற வரைக்கும் அடி வாங்கி தான் சாகணும்.
பரவாயில்ல விடு, எப்படியா அடிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டோங்க.
நல்ல பையன், நல்ல வயிற்றுல படுத்திருக்கிறான்.
ஆ ஆ
அடிக்கூடாதுன்னு கோவம் வருது, அடிக்கலான்னு வரல,
ஆ எந்த பஸ்ல வருது?
நெஞ்சிலிருந்து வருது.
அப்ப குஞ்சுல இருந்து வரலையா?
தேவையா உனக்கு? தேவையா மகாராஜா? அவரே பாவம் ஆள்றாரு. ஏ அனைவரும் நான் பாவம் மகாராஜா அழுந்துட்டாரு, விடுப்பா பாவம்.
அப்படி தாயார் காந்தாரி அம்மனுக்கும் தந்தையார் திருநாட்டி மன்னனுக்கும் கற்ப சுகுணாக அவதரித்த தாங்கள் பேர் என்ன?
ஆ காந்தாரி அம்மனுக்கும் திருடராத்திர மன்னனுக்கும் அவதரித்த தாங்கள் பேர் துரியோதனன்.
துரை துரியோதனன், நந்திவட்டமான திரத்தவன், தனரகமுடையவன், ஏன் நத்தி வெங்கல திரேகம், 54 நாட்டுக்கு மன்னன், பேரரச டெல்லி பாசா, டெல்லி கணபதி, 60 கோடியும் 67.
ஆமா. ஆஹா. ஏன் நெத்தி எதில்? ஆஹா. பேரரசர். ஆ ஆ ஆமா. ஏடா
ஊர்ல ஒண்ணு நம்பி ஒரு ரெண்டு மூணு இருக்குதுடா.
என்ன நம்பியா? ஆமா ஆமா, அதாங்க.
கோமகட்சியா இருக்கிற
அப்பா அம்மா பாப்பா தங்கச்சி ஓடு.
அது இல்லடா.
ஏய் சூத்த முட்டிடுறான்.
உனக்கு ஏடா, உனக்கு ஜாதி மதங்குது
ஆமாங்க.
உனக்கு.
ஆ இப்ப 12 மணி ஆகலையே.
அப்படி தாயார் காந்தாரி அம்மனுக்கும் தந்தையார் திருநாட்டு மன்னனுக்கும் பிறந்தோமே.
காந்தாரி அம்மனுக்கும் ஆ ஆ
எத்தனை பேரு? 1 2 3 4 5.
1 2 3. ஆ
ஏண்டா டேய், நீங்க எத்தனை பேரா?
ஆ அதான் சொல்லுங்க சொல்லுங்க. ஆ நாங்களா கம்மி தாங்க, ஒரு 3 பேர்.
ஆமா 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 ஆமா.
ஏன்னா வெங்காயம்னா ஏறிக்கிச்சா?
ஏடா பையா, உங்க அம்மா கீராளா?
ஏங்க? ஆ எங்க அம்மா இருக்கிறாளே.
கீராளா?
ஆ ஆமாங்க, குத்துக்கள் இருக்கிறா.
3 பிள்ளை பெத்தா. ஆமா ஆமா,
யா யா ஏன் வாய்மேல அடிச்சுக்கிற?
3 குழந்தை ஈன்றெடுத்திருக்கா என்றால் உயிரோடு இருக்கிறது சந்தேகம் தான்.
ஆமா, 3 குழந்தைக்காவா? சரி, நாங்க 3 பேருன்றதுக்கே வாய்மேல அடிச்சுக்கிற.
அவங்க மொத்தம் 100 பேர்.
அப்ப நீங்க எத்தனை பேரு?
ஆஹா, நாங்க எத்தனை பேரு?
எத்தனை பேர்கள்?
யாரா நிக்கிறாங்களா பாரு.
மகாராஜா யாரும் இல்ல, ஒரே ஒருத்தர் மட்டுங்கிறாங்க.
யாரு?
நான் தான்.
யாரும் இல்லாத நேரம் யாரு?
இன்னொரு ஒருத்தர் இருக்கிறாங்க, நீதான்.
நம்ம 2 பேர் தாங்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆமா, உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு.
ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. ஏனாது ஒண்ணு?
அதாங்க ஒண்ணுக்குள்ள ஒண்ணு.
உன் மனசு என் மனசு
என் மனசு உன் மனசு.
எம்ஜிஆர் நான் சும்மா டென்ஷன் பண்ணுறாரு.
ஒரு தானே உன் வாயில சட்.
ஏண்டா அவன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி
ஆ ஏன் பொண்டாட்டி இன்னும் கல்யாணம் ஆகல. அடிச்சுட்டு போயிடுங்கடா, வாங்கடா.
டேய், ஒரு நாளைக்கு விட்டு போடுற பையா.
சரி ஓகே விடு, விட்டு கொடுத்துட்றேன். உன் மகன் தானே, அடிச்சுட்டு போ.
எத்தனை?
எத்தனை?
ஒன்னா ரெண்டா?
ஒன்னா ரெண்டா?
மூணா நாலா?
அதுவும் இல்லையா?
அஞ்சா பத்தா?
அதுவும் இல்ல.
20ஆ 30ஆ?
அதுவும் இல்ல.
40ஆ 50ஆ?
அதுவும் இல்ல.
ஒரே 100.
காரி துப்பு.
புரியலங்க.
ஒரே 100.
கொஞ்சமே
கொஞ்சமே. பாத்தியா? ஏடாப்பா தலைக்காரா வாடாங்க. ஏய் ஏய், நீதான் வா, நீதான் வா, நீதான் வா. இத பாரு, 3 பிள்ளைன்னு சொன்னோம் எங்க அம்மாவுக்கு.
ஆ ஆ
அம்மா உயிரை எடுக்கிறாளா செத்து விட்டாளான்னு கேட்டான்.
சரி.
இவனுக்கு 100 பேருக்கு மொத்தம்.
ஆ
இவங்க அம்மா உயிரோட தான் குவாளா?
தெரியலையே.
ஏங்க 100 பேருக்கு ஒல்லாம் இடம் இருந்துச்சா?
என்ன எங்கடா?
அதாங்க கிரவுண்ட்ல.
எங்க? ஒன்னும் புரியல.
கிரவுண்டுங்க, கிரவுண்டு வயிற்று உள்ளார அரை ஏக்கரா இருந்துச்சா?
அப்படின்னா அங்க அம்மாளுது அரை ஏக்கராக்கு ஒன்ற.
ஆமாங்க.
ஏண்டா உங்க வீட்டுக்கு 100 நாள் அட்டை கொடுத்துருக்குறாங்களா?
ஆ எங்க வீட்டுக்கு கொடுக்கல.
கொடுக்கல. மொத்தம் 100 நாள் அட்டையும் அவங்க வீட்டுக்கு.
மயிர் பிரிவு 100 பேர் இருந்தா 100 நாள் ஃபுல்லா உனக்கே போயிடுச்சான்.
ஏண்டா 100 பேர் ஏன்னா மற்றவங்களுக்கு கிடைக்கும்.
Right right right.
நாங்க தானு தம்பி 100 பேரும்.
போடு.
நாங்க தானு தம்பி 100 பேரும். நாங்க தகனை கண்ண வீட்டாச்சாரி. நாங்க தகனை கண்ண வீட்டாச்சாரி. இந்த வாடுலோகம் தானோ மெச்சவே துரியராஜே.
சொட்டை போட்டே குளிருதுன்ற எனக்கு. இப்போ எப்படிப்பா
இந்த மானுலோகம் தானோ மெச்சவே மெச்சவே.
இன்னும் வரும். அர்ஜுன் வந்தால் தான் நாடகமே ஸ்டார்ட் ஆகும். அர்ஜுன மகன் அர்ஜுனன் வரணும். ஆம்புலன்ஸ் முன்னேருந்து போயினே இருக்குப்பா.
அந்த பங்குள்ள மாதர்கள் பரதநாட்டியமாட, பங்குள்ள மாதர்கள் பரதநாட்டியமாட, பம்ப பொருத்ததால் எங்கும் முழங்கிட ராஜந்திரி ராஜர் வந்து நாடோ 56 நாடு.
நாடு 56 நாடு.
அந்த 56 நாட்டுக்கு சொந்தக்காரர் எத்தனை பேர்?
எத்தனை பேர்கள்?
100 பேர்கள்.
100 பேர்கள்.
எத்தனை பெண்ணு, எத்தனை ஆணு தெரியுமா?
எத்தனை பெண்ணு, எத்தனை ஆணு சொல்லுங்கள்.
தெரியுமா?
தெரியாதுங்க எனக்கு.
ஆண்களோ 99,
ஆ அதே ஊம்புது.
டே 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 99.
அதான் 99ங்க. ஓ 99.
என்னுடைய தங்கைன்னு சொல்லக்கூடிய திருச்சடை சேர்த்தினார் 100.
ஆ தங்க மச்சான் நல்லா இருக்கிறியா?
துச்சடை. என்னடா திடீர்னு மச்சான்றான்
கல்யாணம் பண்றதுக்கு கல்யாணம்
என்னடா பையா, ஏப்பா இவ்வளவு நேரம்?
எப்போ வந்தீங்க? இல்ல திடீர்னு மச்சான் வந்துக்கிற, ஏதோ பார்த்து பண்ணி விடுறதே தங்கச்சி அக்கனா எதனா
செட்டப்பு
எங்க தங்கச்சிக்கு,
எதனா எனக்குன்னா கொடுக்குறதே.
எங்க தங்கச்சி தொட அளவுக்கு இல்லை. நீ
அப்ப தங்கச்சி தொட முட்டா பேசுக்குமா?
ஒரே தொடலம் தானா நீ செத்துருவ.
அப்ப என்ன பண்ணாங்க? மதாலக்காரனை குத்துற அவன்
100 பேர் பிறந்தோமே டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்னாபுரியிலே எப்படி வாழ்கிறோம்?
100 பேர் பிறந்தீங்களே. ஆஹா எப்படி?
கையில் தன்னரக உடையோன். எப்படி கையில் தன்னரக உடையோன்? நான் யாருக்கு வழங்காத முடியோன் முடியோன். கையில் தன்னரக உடையோன். செல்வம் மிகுந்த ஒரு நடையோன். நான் உலகமெல்லாம் ஒரு கொடியோன்.
முடிச்சிட்டுமா?